ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கூட்டான் சோறு தான் செய்ய போகிறேன். கூட்டாஞ்சோறு செய்கிறதுக்கு காய் கட் பண்ணிட்டு இருக்கேன். பெரிய பங்களாலேயும் இருந்திருக்கோம், பெரிய வீட்லேயும் இருந்திருக்கோம். ஒரு ரூம்லேயும் வாழ முடியும் அப்படிங்கிறது நான் என் பையன் ரூமில் வந்து கற்றுக்கிட்டேன். நல்லா இருக்கு. ஒரு ரூம்லேயும் சந்தோஷமாக வாழ முடியும், ஹாப்பியாக இருக்கும், நல்லா இருக்கு. செய்ய போகிறேன். எப்படி கூட்டாஞ்சோறு செய்யறதுன்னு காட்டுறேன் பாருங்க. ஒரே ஒரு குக்கர் தான் வச்சுருக்கான், இவ்வளோதான் பாத்திரம், இதை வச்சு தான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து ஒரு முட்டை மசாலா பண்ணியிருக்கேன் கூட்டாஞ்சோறுக்கு, அதையும் நான் அப்லோட் பண்ணுவேன் இது கூடயே. ஹாப்பியாக இருக்குங்க, ஒரு ரூம்லேயும் சந்தோஷமாக வாழலாம். காயெல்லாம் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு சமைக்கும்போது காட்டுறேன். எக் மசாலா பண்ணிவிட்டு இப்போ வந்து கூட்டான் சோறு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இருக்க காய் இவ்வளோ தான் காய் இருக்குது. இந்த காயை வச்சு தான் இன்றைக்கி வந்து கூட்டாஞ்சோறு செய்ய போகிறேன். கேரட், பீன்ஸ், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் ஒரு தக்காளி. இந்த ஒரு குக்கர் தான் இருக்குது, இதை வச்சு தான் சமைக்கணும். அதனால் சமைக்க போகிறேன். இதை கட் பண்ணிவிட்டு கூட்டான் சோறு செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் காயெல்லாம் கட் பண்ணிக்கலாம், யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. சின்ன வெங்காயம், அப்புறம் பூண்டு, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இருக்கிறத வச்சு ஒரு கூட்டாஞ்சோறு செய்யலாம் இன்றைக்கி, பருப்பு கூட்டாஞ்சோறு. மசாலா நல்லா வணங்கிடுச்சு. இது கூட வேக வச்ச முட்டையை இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுடலாம். போட்டு இப்படி ஒரு பரட்டு பரட்டி விட்டா முட்டை மசாலா ரெடி. இந்த நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஸ்லிட் பண்ணியிருக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் மசாலா போகிற மாதிரி பண்ணினோம்னா நல்லாயிருக்கும். இது சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு தான். இது சாம்பார் சாதமுக்கு சைட் டிஷ்ஷாக இது வச்சுக்கலாம். கீ ரைஸ் அதுக்கு கூட நல்லாயிருக்கும். தேங்காய் சாதம், கீ ரைஸ் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரொம்ப simple and tasty egg masala. காயெல்லாம் கட் பண்ணிட்டேன். இவ்வளோதான். சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இவ்வளோதான். இதெல்லாத்தையும் போட்டு தாளித்து செய்ய வேண்டியதான். கூட்டாஞ்சோறுக்கு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டேன். அதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்துக்க போகிறேன். ரொம்ப பெரிய டம்ளர், அதனால் ரைஸ் எடுத்துகிட்டு இதுக்கு முக்கால்வாசி ரைஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு கால்வாசி வந்து பருப்பை ஆட் பண்ணிக்க போகிறேன். இவ்வளோதான் போதும், அவ்வளோதான். இதுக்கு 3 டம்ளர் தண்ணி, இல்லை ஒரு 3.5 டம்ளர் தண்ணி. கொஞ்சம் கொல கொலன்னு வேணும்னா 3.5 டம்ளர் தண்ணி எடுத்தால் கரெக்டாக இருக்கும். கழுவிட்டு செய்ய ஆரம்பிக்கிறேன். கூட்டான் சோறு செய்கிறது ரொம்ப ஈஸி. குக்கர் வச்சுட்டு பருப்பு, ரைஸு இது எல்லாத்தையும், அரிசி பருப்பு இது எல்லாத்தையும் கழுவிட்டேன்.
இந்த காய்களை எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுருவேன். பாருங்கள், கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிட்டேன். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். எல்லா காயும் ஒன்றா சேர்த்திக்கலாம். இதை விட கொஞ்சம் கம்மியாக கூட காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நான் காய் நிறையவே சேர்த்துருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ணல, இதுலேயே கலர் இருக்கிறதுனால. இது கூட பட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், இல்லை பட்டர் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். இது கூட ஒரு கலக்கு கலக்கி விட போகிறேன், அவ்வளோதான். கலக்கி விட்டு தண்ணி ஊற்றி வச்சிட வேண்டியதான். இதுதான் கூட்டாஞ்சோறு. இப்போது நான் ஒரு 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். இது ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். மணக்கெல்லாம் வேண்டாம், மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். வேண்டிய அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 3 விசில் விட்டால் போதும், அவ்வளோதான். மூடிக்கலாம். பெருங்காயத்தூள் இருந்தால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட பெருங்காயத்தூள் இல்லை, நான் பெருங்காயத்தூள் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு 3 விசில்லேருந்து 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். கூட்டாஞ்சோறு ரெடி ஆயிடும்.
சாம்பார் வச்சு.
கூட்டாஞ்சோறு ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணுறேன். வா, இனி கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி ஜாஸ்தியாக வச்சுக்கலாம். அது கலரி விட்டால் இதே கரெக்டாக தான் இருக்கும். நல்லாயிருக்கு, பயங்கர ஸ்மெல்லாக இருக்குது. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி கூட்டாஞ்சோறு. செஞ்சு பாருங்கள் எல்லோரும். என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
மணக்க மணக்க கூட்டாஞ்சோறு, அதுக்கு வந்து எக்கில் மசாலா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எல்லோரும் ஒரு நாள் சாப்பிடுவாங்க. என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான கூட்டாஞ்சோறு, நல்லாயிருக்கும். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. இது எக் மசாலா கூட ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ஈஸி. இது ரெண்டும் செய்யறதுக்கு ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரத்துக்குள்ளே ஆகும், அவ்வளோதான். நம்ம டயர்டாக இருக்க அன்னைக்கு வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாய் பாய். எல்லோரும் செஞ்சு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.